அனைத்து நண்பர்களுக்கும் எங்களின் சேனலின் சார்பாக எனது அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நாம இந்த மே மாதம் நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சியின் மூலமாக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ராஜயோகமும் கோடீஸ்வர யோகமும் அதிக அளவான செல்வ வரமும் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது ஜோதிடவியலின் அடிப்படையில் குரு பகவான் ஒவ்வொரு ஆண்டிலுமே ஒவ்வொரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர்ச்சி அடைவாராம். அந்த வகையில் ஒரு ராசி மண்டலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பனிரெண்டு ராசிகளையும் சுத்தி வருவதற்கு குரு பகவான் பன்னெண்டு ஆண்டுகள் எடுத்துக்குவாராம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகியிருந்தாரு குரு பகவான். அதே மாதிரி தான் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை இரவு பதினோரு மணிக்கு சரியாக ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக இருக்காரு குரு பகவான். அப்படி இந்த வருடம் நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சியின் மூலமாக ஒரு சில முக்கியமான ராசிக்காரருக்கு அதிகளவான லாபமும் நன்மையும் கிடைக்கிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதிலும் குறிப்பாக மிக மிக முக்கியமான நான்கு ராசிக்காரர்களுக்கு மட்டும் ஏராளமான நன்மைகள் நிகழ இருக்குமாம். அப்படி இந்த வருஷம் குரு பெயர்ச்சியின் மூலமாக அதிக லாபத்தை பெறப்போகும் அந்த நான்கு ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரங்களின்படி குரு பகவான் அப்படிங்கிறவரு ஒரு நபருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளின் அதிபதியாக விளங்குவாரு. குறிப்பாக சொல்லணும்னா செல்வம், மகிழ்ச்சி, சுறுசுறுப்பு, ஆரோக்கியம், அதே சமயம் சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை போன்றவை ஒரு நபருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இயல்பாகவே செல்வத்தின் அதிபதி சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சுக்கிர பார்வை ஒரு நபருக்கு கிடைக்குதுன்னா அவர்களுக்கும் செல்வ விருத்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இருந்தாலுமே இந்த சுக்கிர பகவானை காட்டிலும் இந்த குரு பகவான் ஓரிரு ஒரு படி அதிகமாகவே செல்வ வரவையும் நன்மைகளையும் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒருவேளை உங்களுக்கு குரு பகவானுடைய ஆட்சியோ அப்படி இல்லைன்னா குரு பகவானுடைய பார்வையோ கிடைக்குது அப்படின்னா நீங்க உங்க வாழ்வில் உச்சத்தை அடைவது யாராலுமே தவிர்க்க முடியாதாம். அந்த வகையில் குரு பகவானால் நன்மையை பெறப்போகும் முதல் ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இந்த ரிஷப ராசிக்கு இரண்டாம் பாதத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் இவர்களுக்கு ராஜயோகம் ஏற்பட இருக்கு. அதே சமயம் ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன் ஆக இருப்பதால் சுக்கிரனுடைய வீட்டுக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதன் மூலமாக கோடி நன்மைகளை இந்த ரிஷபராசிக்காரர்கள் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க.
குறிப்பாக பார்த்தோம்னா கடன் தொல்லைகள் விலகுவது, செல்வ வரவுகள் பெருகுவது, ஒருவேளை இவர்கள் கல்விகள் கற்கக்கூடிய மாணவர்களாக இருந்தார்கள்னா இவர்களுடைய வாழ்வில் கல்வி அப்படிங்கிறது திறன்பட விளங்கும் அப்படின்னு சொல்லியும் கல்வியில் உச்ச நிலையை அடைவார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அதே சமயம் குடும்ப வாழ்க்கையிலும் இல்லற வாழ்க்கையிலும் ஒற்றுமை உணர்வும் மகிழ்ச்சி உணர்வும் எப்போதுமே குடிகொண்டிருக்குமாம். அதே சமயம் இந்த ரிஷபராசிக்காரருக்கு இந்த வருடம் இயல்பாகவே நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கு. அதனோடு சேர்த்து இவர்களுக்கு இந்த குரு பகவானின் பார்வையும் கிடைப்பதன் மூலமாக ஏராளமான முன்னேற்றங்களை அடைவார்களாம். அடுத்து இரண்டாவது பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. இந்த ஆண்டில் நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சியில் நூறு சதவீதம் பலன்களை பெறக்கூடிய ஒரே ராசினா அது இந்த மிதுன ராசி தான். எதனால அப்படின்னா இந்த குரு பகவான் நேரடியாக இந்த மிதுன ராசியின் மீது நகர இருக்கிறாரு. அதனாலேயே அனைத்து விதமான நன்மைகளும் லாபகமும் பரிபூரணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்குமாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசி அப்படிங்கிறது புதன் பகவான் ஆட்சி உச்சம் பெற்று ஒரு ராசியாக விளங்குது. இயல்பாகவே புதன் பகவானும் குரு பகவானும் ஒரே கட்டத்தில் அமர்வார்களே ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை உச்ச நிலையை அடைவார்கள் என்று சொல்லுவாங்க. அதனால சரியாக அடுத்த ஓராண்டு காலத்திற்கு இந்த குரு பெயர்ச்சியின் முழு பலன்களும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைப்பதன் மூலமாக செல்வ செழிப்பு, சொந்த வீடு, சொந்த வாகனங்கள், அதே மாதிரி நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவது போன்ற அனைத்து நல்ல காரியங்களும் நிகழுமாம். அடுத்து மூணாவதா பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கும் குரு பெயர்ச்சியின் மூலமாக கோடீஸ்வர யோகம் ஏற்பட இருக்கு. கோடீஸ்வர யோகம் தான் இருக்கும், கோடிக்கணக்கில் பணம் புல புரளுமா அப்படின்னு சொல்லி கேட்டா அப்படி ஏற்பட்டாலும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. ஆனால் இப்ப நீங்க ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அதில் வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு போதிய அளவில் இல்லை அப்படின்னா அடுத்த ஓராண்டு காலத்திற்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் உங்கள் கையில் எப்பொழுதுமே பணம் புழக்கம் இருந்துகிட்டே இருக்குமாம். சுருக்கமா சொல்லணும்னா எப்போதுமே உங்களிடம் இல்லை என்று அப்படின்னு சொல்லாமல் பணம் இருந்துகிட்டே இருக்குமாம். அதே சமயம் உங்கள் வியாபாரம், தொழில் போன்றவற்றில் வெற்றிகள் கிடைத்து ஏராளமான லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வகையில் நன்மைகள் நிகழும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து கடைசியா நாலாவதாக பார்க்கக்கூடிய ராசி தனுச ராசி. இந்த தனுச ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஓராண்டு காலத்திற்கு நிகழக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக ஏராளமான நன்மைகள் நிகழ இருக்கு. இது எதனாலனா குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து நேரடியாக இந்த தனுச ராசியைத்தான் பார்க்கிறாரு.
அதே சமயம் இந்த தனுசு ராசி அப்படிங்கிறது குரு பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த குரு பகவானின் சொந்த வீடாக இருப்பதால் இந்த தனுசு ராசிக்காரருக்கு அதிகப்படியான லாபமும் அதிகப்படியான நன்மைகளும் கிடைக்குமாம். அதே மாதிரி நீங்க தொழில்கள் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய நபராக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் இதுவரையில் வந்த லாபங்களை காட்டிலும் அதிக அளவான லாபம் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த குரு பெயர்ச்சி இந்த தனுசு ராசிக்காரருக்கு அதிக நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. இப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் உங்க அன்பர்கள் மற்றும் நண்பர்கள் போன்றோருக்கு ஷேர் செய்து விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.